ரத சப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவான் பிறந்த நாள், அதாவது சூரியன் ஜெயந்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த தை மாதம்தான் அவரோட அந்த, அதாவது அவர் வடக்கு நோக்கி தன்னோட தேரை டேர்ன் பண்ணுறது, திருப்புகிற நாள் தான் இன்னைக்கு. இந்த இந்த வடக்கு பக்கமாக திரும்பக்கூடிய இந்த பருவத்தை, இந்த காலத்தை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆடி மாதத்திலிருந்து மார்கழி முடிகிற வரையிலும் தான் தட்சிணாயன காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இப்போ தையிலிருந்து உத்தராயண காலம் அப்படின்னு சொல்கிறது. இது தை மாதம் அமாவாசைக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய இந்த திதி சப்தமி திதி தான் இவரோட பிறந்த நாள். இந்த பிரபஞ்சம் உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு இந்த சூரிய பகவான்கிட்டருந்து அந்த ஒளி வர்றதால தான் இந்த புல் பூண்டுலேருந்து நம்மள மாதிரியான இந்த பகுத்தறிவு பண்ணக்கூடிய இந்த உயிரினங்கள், மேம்பட்ட உயிரினங்கள் வரையிலும் கண்கண்ட தெய்வமாக முதல்ல இருப்பது இந்த சூரிய பகவான். இந்த நாளில் இவரை வணங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் அப்படின்னா, நம்மளோட ஏழு பிறப்பு, நம்மளோட ஜென்மாந்திரமாக வரக்கூடிய பாவங்கள் தீரும். இனி இனி வரக்கூடிய தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய இனி செய்யக்கூடிய அந்த பாவங்களுமே பிராயச்சித்தம் ப நம்ம செய்துக்கிறது தான். இந்த காலையில் இந்த ப இந்த ரத சப்தமி அன்னைக்கு, சூரிய பகவான் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம எருக்கன் இலைகளை வச்சு நம்மளோட தலையில் வச்சு ஸ்நானம் பண்ணுறது. இப்போ நான் இந்த வீடியோவில் அப்பையிலேருந்தே நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இது இது பாருங்கள், எருக்கன் இலை ஏழு இலைகளை ஒரு நபருக்கு ஏழு இலைகள் வீதம் எடுத்துக்கணும். பெண்களுக்கு மஞ்சள் பொடி மட்டும் எடுத்துக்கணும். அதாவது கிழக்கு பக்கம் நோக்கி நம்மளோட குளியல் அறையிலே கிழக்கு பக்கம் நோக்கி நாம் உட்காந்து இந்த எருக்கன் இலைகளை ஏழு இலைகளையும் நம்ம தலையில் வச்சு அந்த மஞ்சள் பொடியையும் தலையில் வச்சு சூரிய பகவானே நம, ஆதித்யா நம அப்படின்னு நம்ம மனதுள்ள சொல்லிக்கிட்டு தண்ணியை நம்ம கிழக்கு பார்த்து தண்ணியை தலையில் விடணும். ஒரு மூணு முறை விட்டதுக்கப்புறமா அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த எருக்கன் இலைகளை எடுத்து நம்ம தனியாக வச்சுட்டு அப்புறம் நம்ம குளிச்சுட்டு வந்து சூரிய பகவானை கண்கண்ட தெய்வமான சூரியனை நேரடியாக நம்ம பார்த்து வ வணங்குறது. அப்போ அது ஆண்களுக்கு அதே மாதிரி ஏழு இலைகளை தலையில் வச்சு அவங்களுக்கு பச்சரிசியும் மஞ்சளும் சேர்த்து அவங்க அந்த இலைகளுக்கு மேலே அந்த பொடியையும் பச்சரிசியையும் வச்சு அதுக்கப்புறமா அவங்க தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அந்த இலைகளை எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம ஒன்றா கொண்டு போய் வெளியே போட்டுடலாம். இது வந்து அர்க்கன் பத்திரம் அப்படின்னு சொல்கிறது. சூரிய பகவானுக்கு உகந்ததானது இது. இதை செய்கிறதால ஜென்மாந்திர பாவம் தீரும் அப்படிங்கிறதோட மனதுக்கு ஆத்ம பலமும் கொடுக்கும். ஆன்மகாரகன் இல்லையா சூரியன், ஆன்மாவுக்கு பலமுமே கொடுக்கறது. அவருக்கு இன்றைக்கி நெய்வேத்தியம் பண்ணுறது பச்சரிசி போட்டு நீங்கள் சக்கரை பொங்கலும் வைக்கலாம். இல்லை இப்போ சூரிய பகவானுக்கு உகந்ததான தானியம் கோதுமை. அந்த நான் வந்து இப்போ இந்த கோதுமை ரவையில் தான் பாயசம் மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் பொங்கல் மாதிரி செய்யலாம், கேசரி மாதிரி செய்யலாம். அது மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டுக்கு வெளியவே கொண்டு வந்து நீங்கள் இப்போ சூரியனை பார்த்து அந்த நெய்வேத்தியத்தையும் காமிச்சு தூப தீபம் காமிச்சு உங்களை வலப்பக்கமாக மூன்று முறை சுற்றிக்கணும். அப்போ சூரிய பகவானை நம்ம சுற்றுற மாதிரியான கணக்கு. மூன்று முறை சுற்றி உங்களோட மனதுக்கு உங்களோட ஆன்மாவுக்கு நல்ல பலத்தை தரணும்னு நீங்கள் வேண்டி வழிபடக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு. முக்கியமாக யாரெல்லாம் இதில் வழிபடணும் அப்படின்னா, உங்களோட ஜாதக கட்டத்தில் லக்னம் லான்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லாங்கிறத ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணி ஏழாவது இடத்துல சூரிய பகவான் இருக்கிறவங்க யாராரோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இன்று இந்த மாதிரி ஸ்நானம் பண்ணும்போது, இது மாதிரி குளியல் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த மனதுள்ள இருக்கிற நோயும் போயிடும், உடம்புள்ள திரேக ஆரோக்கியம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களுக்கு அந்த ஜு ஜூடு நோய் இல்லை உங்களோட கிரானிக்கல் டிசீஸ் எல்லாமே படிப்படியாக குறையிறத உங்களால் கண் கூட காண முடியும். அதாவது எல்லாருமே இந்த ஸ்நானம் பண்ணும் பொழுது உங்களோட முன்ஜென்ம பாவம் தீரும், இனிமேல் தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களுமே அகலும். வருட வருடம் இதை செய்யும் பொழுது முக்கியமாக லக்னத்திலிருந்து ஏழா ஏழாம் இடத்தில் சூரியனை இருக்க பெற்றவர்கள் கண்டிப்பாக இந்த ஸ்நானம் செய்யும்போது உங்களோட ஆன்மாவுக்கும் பலம் வரும், உங்களோட உடல் நோய்களும் தீருவதை உங்களால் கண்கூட பார்க்க முடியும். அதேமாதிரி இந்த ஆதித்யனோட ஒரு பாடல் இருக்குது, அதை நான் லிங்காக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை இது மாதிரி சூரிய புத்தி நடக்கிறவங்க, சூரிய திசை நடக்கிறவங்க, இந்த மாதிரி லக்னத்துலேருந்து ஏழாவது இடத்துல சூரியன் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த பாடலை பாடுங்க, இல்லை காதால் கேளுங்க. அடிக்கடி அந்த பாடலை கேட்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் பல ஏற்படும். வாழ்க வளமுடன். ஓம் ஆதித்யனே நம.